தஞ்சாவூர் பான் செக்கர்ஸ் மகளிர் கல்லூரியில் 22வது கல்லூரி நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவினை கல்லூரியின் இயக்குநர் அருட்சகோதரி டெரன்சியாமேரி ஒருங்கிணைக்க, செயலர் முனைவர் அருட்சகோதரி மரியம்மாள் தலைமை தாங்கினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் செ. காயத்ரி முன்னிலை வகித்தார். புகழ்பெற்ற திரைப்பட நடிகர், பலகுரல் வித்தகர், இன்றைய இளைய தலைமுறையினருக்கு ஊக்கமளிக்கும் பயிற்சியாளருமான டாக்டர் தாமு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து இன்றைய சூழலில் மாணவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை தெளிவுபடுத்தி அதனால் ஏற்படும் விளைவுகளை கூறினார். உளவியல் சார்ந்த பல்வேறு கருத்துக்களை வாழ்வியலோடு எடுத்து கூறி சிந்திக்க வைத்தார். பெற்றோர் ஆசிரியர் மாணவர் உறவு நிலையின் மாண்பினை மாணவர்கள் மனதில் விதைத்து நன்மாற்றத்தை வகையில் சிறப்புரையாற்றினார். மேலும் இக்கல்லூரி மென்மேலும் வளர்ந்துயர வாழ்த்தினார். மாணவிகள் நாட்டுப்புற நடனம், மேற்கத்திய நடனம் ஆகியவற்றோடு ஒத்தலோவின் நாடகத்தினை உணர்ச்சி பூர்வமான நாடகமாக அரங்கேற்றியமை பார்வையாளர்களின் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்தது. கல்லூரியின் துணை முதல்வர்கள் முனைவர் ரா. கலைவாணி வரவேற்புரையும் முனைவர் மா. பிலரானஸ் டயானா நன்றியுரையும் வழங்கினார்கள்.